இதுதான் ஒரு விவாதத்துல தம்பி அபு, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அபு பேசுறாரு. அங்க வன்னியரசு இருக்காரு. வன்னியரசு இதே மாதிரி RSS, பாஜக, தொங்கு சதை, கைக்கூலி இது மாதிரி பேசிட்டு இருக்க.
ஒரே ரீல் தான்.
அவர் எடுத்து இங்க பாருங்க, நீங்க பேசிருக்கிறீங்க, தாய்மண்ல பேசிருக்கிறீங்கன்னு எடுத்து காட்டுறாரு. பனை வந்து தமிழர்களின் மரம்னு தாய்மண்ல அவங்களோட இதழ் தாய்மண் அதுல எழுதிருக்கிறீங்கன்னு கேட்டா ஒண்ணுமே பேச முடியல வன்னியரசால. நீங்க எடுத்தா, நீங்க கையில எடுத்தா அது தமிழர்களின் மரம், தமிழர்கள் கையில எடுத்தா அது சாதி மரம் அப்படின்னா எப்படி? இவங்க சாதியை வைத்து தான் இவங்களோட அரசியலே கட்டமைச்சிருக்கிறாங்க. அப்ப அதை அடிச்சு நொறுக்கி இதெல்லாம் தமிழர்களுக்கான பொருளாதாரம், தமிழர்களுக்கான சமூகம்னு ஒரு ஒன்றிணைக்கிற முறையில எல்லா தொழிலும், எந்த தொழிலும் இழிவானதில்லை, எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யலான்றதை அண்ணன் சீமான் பேசுறாரு. அது இவர்களுக்கு வைத்தறிச்சலை தருது, அதனால பேசுறாங்க. அப்ப எதையாவது வைத்து அந்த மக்களை வந்து ஏமாத்தி அவங்க பக்கம் வச்சுக்கணும்னா இந்த மாதிரி பல அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. அதுல ஒன்னாதான் நாம் தமிழர் கட்சியை திட்டுற ஒரு அரசியலை இவங்க எப்பவும் ஒரு போக்கா வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க அண்ணன் திரும்ப திரும்ப சொல்லுவார்ல, நாங்க வந்து இருக்கிற கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவர்கள் அல்ல, இடிச்சிட்டு புது கட்டடம் கட்ட வந்தோம், இதுதான் புது கட்டடம். அப்ப அதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க. அந்த பயம், அச்சத்தின் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பிதற்றுறது. அப்ப அந்த அந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு உங்களை சுத்தி இப்படி பல வழிகள் இருக்கும்போது அதை கையில எடுங்கன்னு பேசுறது எப்படி ஒரு சாதிக்கானதா இருக்கும்?
நிச்சயமா.
எல்லா சாதியும் செய்யணும்னு தானே பேசுறாரு. இந்த சாதி செய்யுங்க, இந்த சாதி தான் செய்யணும் அப்படின்னு எங்கேயாவது பேசினாரா? எவ்வளவு கேவலமா இருந்தா இது வரைக்கும் தேர்தலையே சந்திக்காத விஜயை வந்து இவங்க மூணாவது முனையா ஏத்துக்கிறாங்க. ஆனா தனியாவே நின்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறின நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா எவ்வளவு கேவலமா இருக்கு இவங்க அரசியல், இல்ல அரசியல் புரிதல்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகை செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடை வந்து சீமான் அவர்கள் நடத்தி காட்டியிருந்தார். அது மிகப்பெரிய பரபரப்பை வந்து அரசியல் களத்திலே ஏற்படுத்தி இருந்ததுன்னு சொல்லலாம். குறிப்பாக திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இந்த மாநாட்டுக்கு பின் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியில் இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்குது. தொடர்ச்சியாக அந்த மாநாட்டை வந்து விமர்சிச்சுட்டே வராங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
நேத்த அண்ணன் சீமான்கிட்டே இந்த கேள்வி கேட்கப்படுது. அதுவும் குறிப்பிட்டு ஒருத்தர் பேசின பேச்சை வச்சு அதுக்கு ஒரே வார்த்தையில அண்ணன் பதில் சொல்லியிருப்பாங்க, வைத்தெரிச்சல் அப்படின்னு. அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல பெருசா பாக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இவங்க ஆழமா எதையுமே பார்க்கறது இல்லை. அண்ணன் சீமான் அந்த ஆடு மாடுகள் மாநாடு பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. அவர் திட்டமிட்டு தான் அதை செய்யறாரு. அதை பேசணும், பேசப்பட வேண்டிய ஒரு செய்தி இருக்கு அப்படின்ட்டு தான். அதுல குறிப்பா என்னன்னா, ஆடு மாடுகளுக்கு ஒரு குரல் இருந்து அவங்க அவங்களோட உரிமையை கேட்டா என்ன கேட்பாங்களோ அது எல்லாத்தையுமே பேசியிருந்தார். எங்ககிட்ட இருந்து பால் எடுத்துக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு புல்லு கூட கொடுக்க மாட்டீங்க.
எங்க கறியை விற்று பணக்கார நாடா மாறுறீங்க, ஆனா எங்களுக்கான அடிப்படை தேவையான மேய்ச்சல் நிலங்களை பராமரிக்கல, வைக்கோல் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அப்ப எங்களோட பராமரிப்பு, எங்களோட நல்வாழ்வை பத்தின எந்த சிந்தனையும் உங்களுக்கு இல்லை. ஆனா நீங்க சுவையா எங்களோட பொருட்கள்ல இருந்து தயாரிக்கப்பட்ட நெய், கறி இது எல்லாத்தையும் வார வாரம் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது தான் அதுல செய்தியா இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி ஆடு மாடுல ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்கு. அந்த பொருளாதாரத்தை தான் முதன்மைப்படுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பேசுறாரு. இப்ப இல்ல, கட்சி தொடங்கின காலத்துல இருந்தே அவர் இதை பத்தி பேசிட்டு தான் இருக்காரு. 2016 ஆட்சி வரைவுன்னு ஒண்ணு வெளியிட்டாரு, ஆட்சி செயற்பாட்டு வரைவுன்னு. அதுலயே வந்து ஆடு மாடு வளர்ப்பை ஊக்குவிப்போம், அதை அரசு தொழிலா மாத்துவோம்னாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள்லாம் வந்து அதை எள்ளி நகையாடுறது இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பல முறை எடுத்துக்காட்டி பேசியாச்சு. அண்ணா அவர்களே, நான் வந்து அமெரிக்கால இருக்கும்போது அங்க சுத்தி பார்த்துட்டு நான் ஊருக்கு வந்த பிறகு, அவர் இப்போ முதல்வராக இருக்கிறார், அவர் வந்து இந்த புற்றுநோய் சிகிச்சைக்காக போன போது வந்த பிறகு நான் படித்தவர்களை ஆடு மாடு வளர்ப்பு இதிலெல்லாம் வந்து ஈடுபடுத்த போறேன், வேளாண்மையில ஈடுபடுத்த போறேன்னு சொல்லி பேசுறாரு.
ஆனால் சார், இதில் தான் ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து 1960களில் சொன்ன ஒரு விதையை வந்து இப்போ வந்து சீமான் பொருத்தி பார்க்குறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்கல்ல சார்.
60களில் ஆடு மாடு அது கொடுக்குற பால் நெய் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த கறி இதோட தேவை வந்து அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு அதிகமாயிருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா?
நிச்சயம் அதிகமாக இருக்குது. எல்லாருமே இப்போ மீட் சாப்பிட்றாங்க,
அப்ப அதிகமாயிருக்குன்னா அப்ப அதுக்கான தேவையும் அதிகரிச்சிருக்கு. அதிகரிச்சிருக்குன்னா அப்ப அதுல பெரிய பொருளாதாரம் இருக்கு. அது இருக்குன்னா அதை நம்ம கையில எடுக்கணுமா இல்லை யாரோ ஒருத்தன் கொடுப்பான்னு அவன்கிட்ட காசை கொடுத்து வாங்கணுமா?
நம்ம கையில் இருந்ததுங்க.
எளிமையா எடுத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அந்த மேடையிலேயே பேசினது, இந்தியாவோட ஒரு ஆண்டு பால் வருமானம் பொருளாதாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா 13 லட்சம் கோடியை தாண்டுது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கோடியை தாண்டுது. வெறும் பால் சார்ந்த பொருட்கள் இருக்கு, அப்புறம் கறி இருக்கு, இது முட்டை இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் சேர்ந்து தான் இந்த வேளாண்மையை நாங்க வந்து அரசு தொழிலாக்குவோம்ன்றது. அப்ப இவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்கும்போது அதுல 3ல் 1 பங்கு அதுவும் குடிச்சு நம்ம கிட்ட இருக்கிற வளமான முக்கியமான வளமான மனித வளம் அதையே கெடுக்கிற இந்த சாராயத்தை இதே திராவிட கட்சிகள், அவங்க தலைமைகள், அவங்க கட்சியை சார்ந்தவங்க அதை உற்பத்தி செய்யறாங்க, அதை விற்கிறாங்க, அதை வச்சு காசு பார்க்கறாங்க. எல்லாம் செய்தும் கூட அதோட அதிக அளவு எவ்வளோ? 50,000 கோடி தான். 40,000த்துல இருந்து 50,000 கோடி வரைக்கும் தான் ஒரு ஆண்டு வருமானம் அதுல வருது. உங்கள் மக்களை அழித்து, அந்த மனித வளத்தையே அழித்து நீங்க 50,000 செலவு பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு பதிலாக வெறும் பால் இல்லை, அது எந்த வளத்தையும் கெடுக்க போறது இல்லை, தொடர்ச்சியா நமக்கு கொடுக்க தான் போகுது, இன்னும் அதிகரிக்க போகுது. அதை செய்து 1.5 லட்சம் கோடியை கையில எடுக்கலாம்லன்னு சொல்றோம். இல்ல முடியாது, நாங்க பாலை சந்திரபாபு நாயுடு நடத்துற நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கிக்குவோம், ஆனா இங்க எல்லாரும் படிச்சுட்டோம், நாங்க படிச்சு வேலைக்கு போயிட்டு எங்களை மாடு மேய்க்க சொல்லாத அப்படின்றது வந்து உண்மையிலே பிற்போக்காதான் இருக்கு. முற்போக்குன்னு பேர் சொல்லி பேசுறது பெரும் பிற்போக்காதான் இருக்கு.
ஆனா சார், இப்போ இதுல வந்து ஒரு ஜாதிய சாயமா வந்து பூசுறாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டுல மாடு வளர்க்காத ஜாதியே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா ஜாதி வாக்குகளை வந்து குறி வைத்து தான் சீமான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிட்டு வராரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்கல்ல. குறிப்பா வந்து தாய்நாடு மக்கள் கட்சி வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்குது. உடனே பெரியாரிஸ்டுகள்லாம் உள்ள வந்து இது பாத்தீங்களா, இது உண்மையாலே ஜாதியை வளரக்கூடிய ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க.
இல்லை, எல்லா வேளாண்மை சங்கங்களும் விவசாய சங்கங்கள் இருக்குல்ல, எல்லா சங்கங்களும் இதை ஆதரிச்சிருக்கிறாங்க, ஆதரவு குரல் கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த குறுகிய பார்வை இருக்குல்ல திராவிட கட்சிகள்கிட்ட, இந்த சாதி இந்த வேலையை செய்யணும், இதுதான் குலத்தொழில். அவன் குலத்தொழிலை நடைமுறைப்படுத்தணும்னு பார்த்தது ஆரியம். இன்றைக்கும் அதை பேச்சுல எங்க செயல்பாட்டுல வச்சிருக்கணும்னு பாக்குறது திராவிடம். இதை வச்சு சொல்லி சொல்லி நம்மள எல்லாரையும் அதுல இருந்து வெளியேற்றி என்ன செய்ய போறாங்க? நீங்களே சொல்றீங்க வெளிப்படையா. இங்க பாத்தீங்கன்னா ஆடு மாடு வளர்க்கறது ஒரே ஒரு சாதி கிட்டியா இருக்கு?
இல்லை, நிச்சயம் இல்லை.
எல்லாரும் செய்யறாங்க. அது ஏதோ இன்னைக்கு நேத்தா செய்யறாங்க. பல நூறு ஆண்டுகளா எல்லாரும் தான் ஆடு வச்சிருக்கிறாங்க, மாடு வச்சிருக்கிறாங்க.
ஏன்னா கிராமங்கள்ல அது ஒரு ரெவென்யூ சோர்ஸா பாக்குறாங்க.
2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி மாடல்ல மற்றையவைன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. நான் சீமான் பேசும்போது பேசுறாங்களே, மாடல்ல மற்றையவைன்னு என்ன சொல்றாரு? மாடுங்கிற அது அந்த இடத்துல பயன்படுத்துறதுக்கான பொருள் என்ன? செல்வம். செல்வத்துக்கு மாடுன்னு இன்னொரு பொருள் இருக்கு, அல்லது மாடுன்னு இன்னொரு சொல் இருக்கு, இல்ல மாடுன்ற சொல்லுக்கு வந்து செல்வம்ன்ற பொருள் இருக்கு. இதை திருவள்ளுவரே பயன்படுத்தியிருக்கிறார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடினா, அப்போ செல்வம்ன்றது பொதுவானது தானே. இந்த சாதிக்கானதுன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி இல்லை, அது பொதுவான செல்வமாக தான் இருந்திருக்கு. அதனாலதான் திருவள்ளுவர் அதை கையாண்டிருக்கிறாரு. அப்படி இருந்த 2000 ஆண்டுகளா இல்லாத ஒரு நடைமுறையை இந்த சாதி தான் இந்த வேலையை செய்யும் கொண்டு வந்து பேசுறதுங்கிறது தான் சனாதனம். அவன் செயல்பாட்டுல சனாதனத்தை வச்சிருக்கான், நீங்க உங்க பேச்சுல வழக்குல வச்சிருக்கீங்க. இப்போ உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு? அண்ணன் சீமான் பனை ஏறும் போதும் சொன்னார். அப்போ அவர் போட்டிருந்த அந்த டிஷர்ட்டே பார்த்தீங்கன்னா சாதிகள் இல்லையடி பாப்பான்னு போட்டு தான் ஏறுறாரு.
இல்லை பாப்பா,
ஏறி கல் இறக்கிட்டு அன்னைக்கு பேசுற மேடையிலையும் சொல்றாரு, இது ஒரு சாதிக்கான வேலை இல்லை, எல்லாரும் செய்யணும், இதுல பொருளாதாரம் இருக்கு, நம்ம இறக்குற அந்த கல்லுல நல்ல ஊட்டச்சத்து இருக்கு. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி உட்பட நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே கல்லை வந்து விற்பனை செய்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுறாங்க. அப்ப நம்மளும் அதை கையில் எடுக்கணும்னு பேசுறாரு. பேசும்போது எல்லாரும் செய்யணும், இது எந்த சாதிக்கமானது இல்லை அப்படின்னு பேசுறாரு. அதே மாதிரி இப்ப ஆடு மாடுகள் மாநாடு போட்டு அங்க பேசும்போது தெளிவா மேடையில பேசியிருக்கிறாரு, இதை குலத்தொழில்னு சொல்றாங்க, கிடையாது, எல்லா குலத்துக்குமான தொழில் தான் இது, ஒரு பெரிய பொருளாதாரம். இப்ப எல்லாமே என்னங்க, கடைசியில என்ன படிக்கிறோம், படிச்சு சம்பாதிக்கிறோம், சம்பாரிச்சு ஒரு பொருளாதாரத்தை ஈட்டணும், நல்லா வாழணும், இதுதானே நம்மளோட அடிப்படை நோக்கமா இதுதான் இருக்கும். அதை தாண்டி மற்ற நோக்கங்கள் இருக்கலாம். அப்ப அந்த அடிப்படை நோக்கங்கள் நிறைவேறதுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் மிக முக்கியமான ஒரு கூறா இருக்கு. அப்ப அந்த அந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு உங்களை சுத்தி இப்படி பல வழிகள் இருக்கும்போது அதை கையில எடுங்கன்னு பேசுறது எப்படி ஒரு சாதிக்கானதா இருக்கும்?
நிச்சயமா
எல்லா சாதியும் செய்யணும்னு தானே பேசுறாரு. இந்த சாதி செய்யுங்க, இந்த சாதி தான் செய்யணும் அப்படின்னு எங்கேயாவது பேசினாரா?
இல்லை.
அது நடைமுறையிலையும் சமூகத்துல இல்லை, அவர் பேசும்போதும் இல்லை. ஆனா சாதி சாயம் பூச வராங்கன்னா இவங்க சாதியை வைத்து தான் இவங்களோட அரசியலே கட்டமைச்சிருக்கிறாங்க. அப்ப அதை அடிச்சு நொறுக்கி இதெல்லாம் தமிழர்களுக்கான பொருளாதாரம், தமிழர்களுக்கான சமூகம்னு ஒரு ஒன்றிணைக்கிற முறையில எல்லா தொழிலும் எந்த தொழிலும் இழிவானதில்லை, எல்லாரும் எல்லா தொழிலையும் செய்யலான்றதை அண்ணன் சீமான் பேசுறாரு. அது இவர்களுக்கு வைத்தறிச்சலை தருது, அதனால பேசுறாங்க.
குறிப்பா சார், இப்போ சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புலாம் இந்த தற்சார்பு பொருளாதாரத்தை வந்து மீன் பண்ணி இருக்கு. ஒருவேளை தற்சார்பு பொருளாதாரத்தினால மக்கள் வந்து எழுச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா நம்மளோட அரசியல் வந்து இங்க எடுபடாதோ அப்படின்ற அச்சத்தினால இந்த விஷயங்கள்லாம் கட்டமைக்கிறாங்களா திமுக?
ஆமா, அவங்க பொருளாதாரமே சாராய பொருளாதாரம் தான். இந்த சாராயத்துல தான் இவங்க பெரும் பணம் ஈட்டுறாங்க. அந்த பணத்துல ஒரு பங்கை வந்து தேர்தல் அப்போ மக்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த சுழற்சியிலேயே வச்சிருக்கிறாங்க மக்களை. அவங்கள மேம்படுத்தி மக்களுக்கான வாழ்வாதாரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும். இந்த மாதிரி எந்த சிந்தனையுமே இல்லாத தலைவர்கள் இங்க அரசுல பொறுப்புல இருந்தாங்கன்னா இப்படிதான் சமூகம் இருக்கும். அப்ப அதை மாத்தணும்னு நினைக்கிறோம். பலமுறை அண்ணன் திரும்ப திரும்ப சொல்லுவார்ல, நாங்க வந்து இருக்கிற கட்டிடத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவர்கள் அல்ல, இடிச்சிட்டு புது கட்டிடம் கட்ட வந்தோம், இதுதான் புது கட்டிடம். அப்ப அதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க. அந்த பயம், அச்சத்தின் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பிதற்றல்கள்
குறிப்பாக சார், இப்போ naam tamizhar எடுக்கக்கூடிய மாநாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பஞ்சமர் நிலம் மீட்பு வந்து தலித் சமுதாய அந்த நிலங்களை வந்து மீட்டெடுக்கணும்னாலும் அதில் பல கட்சிகள் பல ஜாதியை சார்ந்தவர்கள்லாம் வந்து முக்கிய தலைவர்களாக கலந்து கொண்டது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி தான் கல்லிறக்கும் போராட்டம்னு வரும்போது அதுலேயும் வந்து பல ஜாதிகள் வந்து அதை ஆதரிச்சதையும் பார்க்க முடிஞ்சுது. இப்போ ஆடு மாடுகளுக்கான மாநாடு வந்து பல ஜாதிகள் வந்து அதை ஆதரிக்கிறாங்கன்ற பட்சத்தில் மொத்தமாக அனைத்து சமூகங்களும் 2026 தேர்தலை வந்து naam tamizhar வந்து ஆதரிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பேசப்படுது. இந்த அச்சம் வந்து திமுகவில் எழுந்துள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் இருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இருக்கும். நான் சொன்னது போல இன்னைக்கு திமுகல முக்கிய அமைச்சர்களா இருக்கிறாங்க, இல்ல முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களாம் அவங்களோட பின்புலத்தை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல சாதி இயக்கமோ கட்சியோ நடத்தினவங்க தான். ஜெகத் ரட்சகன் இருக்கிறாரு, எல்லாருக்கும் தெரியும், பல முறை எம்பியா இருந்தவர், அவர். அமைச்சராகவே இருந்தார் ஒன்றிய அரசுல. அவரு இதுக்கு முன்னாடி என்ன வச்சிருந்தாருன்னு தெரியுமா?
என்ன வச்சிருந்தோம்
வீர வன்னியர் பேரவை. அதை கலைச்சு அதை கொண்டு வந்து திமுகவில் இணைக்கிறார். வீர வன்னியர் பேரவை திமுகவில் இணைந்தது. அதே மாதிரி அவங்க அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி என்ன கட்சி வச்சிருந்தாரு தெரியுமா? அவர் ஒரு சாதி கட்சி வச்சிருந்தாரு. இப்படி எல்லாரும் அவங்க அவங்க ஒரு ஒரு சாதி கட்சி வச்சிருந்தவங்க, அதுல இருந்து இங்க வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ஏன் வெளிப்படையா சொல்லணும்னா MRK Panneerselvam இருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு தெரியுமா? அவங்க அப்பாவே திமுகல இருந்தவர். ஆனா அவர் எங்க இருந்தாரு தெரியுமா? அவங்க அப்பா திமுகவுல முக்கிய பொறுப்புல இருக்கும்போது அவரு ஐயா ராமதாஸ் அவர்கள் கட்டி எழுப்புன வன்னியர் சங்கத்துல இருந்தவர்.
ஆரம்ப காலங்களில் சார்
அங்கிருந்தான் வந்தவர். அவங்க அப்பா கூப்பிட்டும் திமுகவுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், தேர்தல் அரசியல் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அப்ப தேர்தலில் வராத காலகட்டத்துல ராமதாஸை தலைவராக ஏற்றுக்கொண்டிருந்தவர் தான் MRK Panneerselvam.
வன்னியர் சங்கமாக இருக்கும்.
உங்க கட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தரா பேசுவோமா இப்படி?
எல்லாரும் இந்த மாதிரி ஒரு சாதி பின்புலத்துல இருந்தா வராங்க. வந்தது சேர்ந்தவங்களை வச்சுட்டு தான் நீங்க கட்சி நடத்துறீங்க. இப்ப எல்லாம் நடத்திட்டு இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ஒரு அச்சம், என்னடா இவன் நம்ம வந்து சாதி சாதியா கூறு கூறா பிரிச்சு அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி அவங்களுக்கு எப்பவுமே ஒரு உரிமை இருக்கும், அந்த உரிமையை கொடுக்காம இல்லை முழுமையா கொடுக்காம, இப்போ வன்னியர்கள் நீண்ட கால ஒரு கோரிக்கை இருந்துச்சு, அதை கொடுக்கணும் கொடுக்காம இருக்கணும், அந்த மாதிரி ஒரு செயல்பாடு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது. 10.5 நாங்க வந்தா தருவோம்னு சொல்லி பேசுறது, அதுக்கு பிறகு அதுக்கான எந்த முன்னெடுப்பும் செய்யல. ஐயா ராமதாஸ் அவர்கள் கடுமையா பேசினது எல்லாருக்கும் நினைவுல இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்கல. அப்ப இந்த மாதிரி எல்லாருக்கும் தேவைகளை வச்சிருவாங்க. அந்த தேவைக்காக இவங்களை அண்டி ஒண்டி இருக்கிறது போல ஒரு கட்டமைப்பை இந்த சமூகத்துல உருவாக்கிட்டு அனைத்து கட்சிகளும் இவர்களை சார்ந்து இயங்க, அனைத்து சாதிகளும் இவர்களை சார்ந்து இயங்குறது போல ஒரு நிலையை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு அதுல குளிர்காயறத இந்த திமுகவோட திராவிட மாடல். இதை மக்களுக்கு வெளிப்படையா காமிச்சு எல்லாரையும் ஒன்றிணைச்சு, நீங்க பிரிஞ்சிருந்தா நஷ்டம் நமக்கு தான், அப்ப எல்லாரும் ஒண்ணு சேரணும், தமிழர்களா ஒண்ணு சேர்ந்தா லாபம் நமக்கு, நம்ம தேவையானதை பிரிச்சுக்க முடியும் நமக்குள்ள, அப்ப அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் முன்வைக்கிறாரு. அது எடுபடுது. அதனாலதான் இவ்வளவு அச்சமும் இவங்களோட வார்த்தைகள்ல செயல்பாடுகள்ல வெளிப்படுது.
ஓகே சார், திமுக வந்து ஒரு இன்டாக்டாக இருக்காங்க, நல்ல கூட்டணியில் வந்து அமைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டாலும் அவங்க வந்து மேஜர் ஃபோர்ஸாக பார்க்கப்படுறது வந்து எஸ்சி எஸ்டி ஓட்ஸ். ஆனால் இப்போது அடுத்ததாக சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய போராட்டம் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து பட்டியலினத்திலேருந்து வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாரு. மறுபுறம் திருமாவளவன் மீது தலித் சமுதாயமே அவர்கள் மீது வந்து வெறுப்படைஞ்சிருப்பதாக தெரியுது. ஏன்னா இந்த 2021 25 இந்த காலகட்டங்களே அதிகமாக வந்து தலித் வந்து பாதிக்கப்பட்டது தமிழ்நாடு தான் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டும் வந்து வெளிவந்திருக்குன்ற பட்சத்தில் இந்த சமுதாயம்லாம் இப்போ naam tamizhar பக்கம் வராங்கன்றதுனால திருமாவளவன் கூட இருக்கக்கூடிய சக தோழர்களும் வந்து சீமானவர்களை வெகுவாக விமர்சிக்கிறாங்களா?
ஆமா, அவங்களுக்கு அதுல பல பேர் பல நிலையில இருக்காங்க.
குறிப்பாக எது கேட்டாலும் வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லிடுறாங்க சார்.
வன்னியரசு அதுதான் அவங்களுக்கு அது ஒரு மனநோய். அந்த மனநோயை நம்ம குணப்படுத்த முடியாது, அது தானா அவங்களுக்கு குணமாகணும். நம்ம பல செய்திகள் இருக்கு இதுல. ஒண்ணு, அவங்க கட்சியிலேயே சிலர் இருக்காங்க. இப்போ ஆளூர் ஷானவாஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க திமுக காரர், விசிகால இருக்கிற ஒரு திமுக காரர், அப்படிதான் அவரை பார்க்கணும். வன்னி அரசை பார்த்தீங்கன்னா அவர் திமுக காரராக இருந்தாலும் அவருக்கு வந்து naam tamizhar எதிர்ப்பாளர், அதுதான் அவரோட முதன்மை.
என்ன சார் விசிகா தானே சார்?
இப்படி அதான் விசிகா காரராக இருந்தாலும் அவர் naam tamizhar எதிர்ப்பாளர். ஏன்னா 2021 அவருக்கும் சீட்டு கொடுக்குறாங்க, 6 பேருக்கு கொடுக்குறாங்க, 6 சீட்டு தான்.
ஆறு சீட் தராங்க.
6 வேட்பாளர்கள்ல இவரும் ஒரு வேட்பாளர். இவர் வந்து தோத்ததுக்கு முதன்மை காரணமா இவர் நாம் தமிழர் கட்சியை நினைக்கிறாரு. அதனால்தான் 21ல இருந்து மிக கடுமையாக நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க தொடங்குறாரு. இவரை மாதிரியே தான் கௌதம சன்னாக்கும் கொடுத்தாங்க. இத்தனையும் கௌதம சன்னாக்கு கொடுத்த இடம் வந்து கட்டாயம் தோத்துருவாங்கன்னு தெரிஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதை எதுக்கு அவர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இல்லையா? பேசுவாரு, எல்லாருமே பேசுவாங்க RSS இதுன்னு. ஒன்னே ஒண்ணு என்ன சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சி தோற்றுவிக்கப்பட்டு இன்னைக்கு 16 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் ஆகுது கட்சியா மாறியே. ஒரு முறை கூட பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல நாம் தமிழர் கட்சி இருந்ததில்லை. ஆனா பாஜக கூட்டணியிலேயே இருந்த கட்சி விசிகா 2001ல.
2001 2000
அப்ப கூட்டணியில இருந்து தேர்தலை சந்திச்சுட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டு இருக்கிறாரு. சில சில வேட்பாளர்களுக்கு, பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவா திருமாவளவனே வந்து பரப்புரை செய்திருக்கிறாருன்னு. அப்ப இதுக்கெல்லாம் எதிர்க்க மாட்டாங்க. இதெல்லாம் எதிர்த்து எந்த காட்டமான கருத்து வன்னியரசு ஏதாவது சொல்லி நீங்க பாத்தீங்களா? ஆளூர் ஷானவாஸ் பேசினாரா? பேச மாட்டாங்க.
ஏன் சார் இது பனை நடும் விழுதுலேயே பார்த்துக்கலாம் சார். 2019-20 காலங்காலத்தில் திருமாவளவன் அவரோட பிறந்த நாள் முன்னிட்டு வந்து பனை மரங்கள் வந்து நட்டாங்க.
இது மட்டும் இல்லை, அவங்க ரொம்ப காலமா செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் ஒரு விவாதத்துல தம்பி அபு, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அபு பேசுறாரு. அங்க வன்னியரசு இருக்காரு. வன்னியரசு இதே மாதிரி RSS, பாஜக, தொங்கு சதை, கைக்கூலி இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஒரே ரீல் தான்.
அவர் எடுத்து இங்க பாருங்க, நீங்க பேசிருக்கிறீங்க, தாய்மண்ல பேசியிருக்கிறீங்கன்னு எடுத்து காட்டுறாரு. பனை வந்து தமிழர்களின் மரம்னு தாய்மண்ல அவங்களோட இதழ் தாய்மண் அதுல எழுதியிருக்கிறீங்கன்னு கேட்டா ஒண்ணுமே பேச முடியல வன்னியரசால. நீங்க எடுத்தா, நீங்க கையில எடுத்தா அது தமிழர்களின் மரம், தமிழர்கள் கையில எடுத்தா அது சாதி மரம் அப்படின்னா எப்படி? இதுதான் விசிகாவோட இன்றைய நிலை. காரணம், திமுகவோட அண்டி ஒண்டி பிழைக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்காங்க. நீங்க சொல்லும் போது சொன்னீங்க திமுக கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்குன்னு. அப்படிலாம் இல்லை. ஓரணியில் திரள்வோம்னு அவர் அவங்க கூட்டணி கிட்டயும் அவங்க கட்சிக்கிட்டையும் தான் பேசிட்டு இருக்காரு. கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட இடத்துல சண்டை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த
இல்லை, காலைல கூட ஒரு நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் வந்து விஜய் அவர்கள் இது வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை
எல்லாமே எல்லா பக்கமும் நடக்குது. இது காங்கிரஸ் மட்டும் இல்லை, கம்யூனிஸ்டுகளும் அதுக்கான சமிக்ஞையில கொடுத்துருக்குறாங்க. விசிகாக்கும் அதுக்கான ஒரு குறைந்த அளவு ஒரு ஆசையாவது அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கு.
அவர் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு சார், பாஜக இல்லைன்னா நான் அதிமுக கூட போக ரெடியாக இருக்கேன்.
ஆமா ஆமா போவேன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் அங்க பல சிக்கல்கள் இருக்கு. நம்ம இப்ப பேசின எதையும் தாண்டி ஒரு முதன்மை சிக்கல் வந்து மதிமுக ஏற்கனவே பாஜக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, போக போறாங்கன்ற செய்திகள் வெளியாச்சு. வெளியான பிறகுதான் சிலரை வந்து மதிமுகல இருந்து திமுகவுல சேர்த்தாங்க. இந்த 6-7 ஆண்டுகள்ல அவங்க கூட்டணி தொடங்கினதுல இருந்து எந்த கூட்டணி கட்சியில இருந்து யாரையும் திமுகவுல சேர்க்கல. ஏன்னா திமுக எப்பவுமே இந்த வேலையை பார்ப்பாங்க, கூட்டணியிலேயே இருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு எதிர்கருத்து பேசினா அந்த ரெண்டா உடைச்சி அதுல இருக்கிற ஒரு பகுதியை வந்து இவங்க சேர்த்துக்குவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செயல்படக்கூடிய கட்சி தான் திமுக. ஆனா இந்த 6-7 ஆண்டுகள்ல அதை செய்யல. இப்பதான் முத முதல்ல மதிமுகல இருந்து சிலர் வந்து திமுகவுல சேர்ந்திருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, இது மு க ஸ்டாலின் அவர்கள் வைகோக்கு விடுக்கிற ஒரு எச்சரிக்கையா தான் பார்க்க முடியும். அப்ப கூட்டணிக்குள்ள பல சிக்கல்கள் இருக்கு. இது மாதிரி விசிகா வந்து அவங்க பேரே கெட்டு போய் கிரெடிபிலிட்டி கிரைசிஸ்ல இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே அந்த நம்பகத்தன்மை இன்னைக்கு இல்லை. மக்கள் வந்து உங்களுக்காக நாங்க நிக்கிறோம்னு நின்னாங்க. ஆனா ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்த போதும் வாய் மூடி மௌனியா தான் இருந்தாங்க. சில இடங்கள்ல ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை மட்டும் நடத்திட்டு கம்முன்னு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களாலேயே கொடியேற்ற முடியல. அவங்க கொடிகளையே வந்து பரப்புரை செய்யும் போது அவங்க கொடியை மட்டும் கழட்டி எடுத்துட்டு பரப்புரை நடந்த பார்த்தோம்.
பரப்புரை செஞ்சு பார்க்க முடியுது.
சுவர் விளம்பரங்கள்ல அவங்களோட சின்னத்தை மட்டும் புறக்கணிக்கிறத பார்த்தோம். இங்க பண்ருட்டியில மட்டும் இருக்கிற வேல்முருகனோட கட்சிக்கான சின்னத்தை அங்க போடுவாங்க. ஆனா விசிகாவோட சின்னத்தை போட மாட்டாங்க.
எல்லாருக்கும் தெரியும் எது திமுகவுக்கு பிறகு அங்க பெரிய கட்சின்னு.
விசிகா நிச்சயமா
ஆனா காங்கிரஸுக்கு எவ்வளவு இடம் கொடுக்குறாங்க, விசிகாக்கு எவ்வளவு இடம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த சிக்கல்கள் எல்லாம் மக்கள் பாக்குறாங்க, மக்களுக்கு நல்லா தெரியுது. அப்ப அது விசிகாவுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குது. அப்ப எதையாவது வைத்து அந்த மக்களை வந்து ஏமாத்தி அவங்க பக்கம் வச்சுக்கணும்னா இந்த மாதிரி பல அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. அதுல ஒன்னாதான் நாம் தமிழர் கட்சியை திட்டுற ஒரு அரசியலை இவங்க எப்பவும் ஒரு போக்கா வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க தேவேந்திர குல வேளாளர் இந்த பட்டியல் நீக்கம் சொல்றீங்க, அது நீண்ட காலமா இருக்கிற ஒரு உரிமை குரல் தான்.
பட்டியல் வெளியேற்றம்.
அதுக்கு அண்ணன் சீமான் எப்படி எங்க உரிமை கேட்டு ஒரு குரல் எழுந்தாலும் அதுக்காக ஆதரவா அண்ணன் சீமான் நிக்கிறது போலதான் இதுக்கும் இப்போ நான் நிப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். இது எதுவுமே வந்து இப்ப நான் உங்களுக்காக வந்து நின்றுட்டேன், நீங்க எனக்கு வாக்கு செலுத்துங்கன்றது கிடையாது. நீங்க கேட்குறீங்க, நாங்க வந்து நிக்கிறோம், அதுக்கு பிறகு நீங்க எப்படி முடிவெடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்கன்றதான். நீங்க ஓட்டு போடுங்க போடாதீங்க, ஆனா இது எங்களோட, நீங்க கேட்கறது எங்க உரிமையும் சேர்த்து தான். அதனால நாங்க கட்டாயம் உங்க கூட வந்து நிப்போன்றதுதான் அண்ணனோட நிலைப்பாடு.
ஓகே சார், 2026 தேர்தலை வந்து உற்று நோக்கும் போது முதல்ல வந்த விமர்சனங்கள் எப்படி இருந்ததுன்னா, naam tamilar வந்து இதில் வந்து தோல்வி அடையும், ஏன்னா விஜய் புதுசாக உள்ளே வந்திருக்காரு, மறுபுறம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து மீண்டும் இணைச்சிட்டாங்க, இது வந்து சீமானுக்கு தான் ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டு வந்தாலும், மறுபுறம் அந்த நெரேட்டிவ் வந்து பார்க்கும்போது பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒரு பொருந்தாத கூட்டணி அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து வெளியே வருது. மறுபுறம் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி மக்கள் வந்து திமுக மேலே இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒரு புறம் அவங்கள பாதிச்சிருக்கு. விஜய் அவர்கள் களத்திற்கு வந்து இன்னும் வந்தாலும் களத்தில் இறங்கி இன்னும் பெரிய விடயங்கள் எதுவும் வந்து செய்யலைன்ற பட்சத்தில் naam tamilar இது மிகப்பெரிய ரோலாக வந்து பார்க்கப்படுது 2026 தேர்தலில். ஆனால் ஊடகங்கள் இதை புறக்கணிக்குது, மும்முனை போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபுறம் புறக்கணிச்சுட்டு வராங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? ப்ளஸ்ஸை வந்து மைனஸ்ன்ற மாதிரியே காட்டிட்டு வராங்க, இல்லை காட்டாமையே இருக்காங்களே?
அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஏன்னா விஜயோட அரசியல் வந்து கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா, கமலஹாசன் கட்சி தொடங்கி அவர் செயல்பட தொடங்கும் போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஆமா, அதே அவர்கிட்டயாவது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த முன்னாள் அதிகாரிகள், அறிவு நிலையில இருந்து செயல்படுறவங்க இவங்கெல்லாம் போய் சேர்ந்தாங்க.
அதே நரேட்டிவ் அதே ஃபார்முலா
அந்த மாதிரி கூட நிறைய பேர் இன்னும் விஜய் கிட்ட வந்து சேரலை. அப்படி இருக்கும்போது அவருக்கு இருந்ததை விட இவருக்கு கொஞ்சம் மக்கள் ஆதரவு, இவருக்கு இவர் சார்ந்து இவர் இன்னைக்கு பீக்ல இருக்குன்னு சொல்றாரு, அந்த நிலையிலேயே வந்ததுனால கொஞ்சம் இளைஞர்களோட ஆதரவு இருக்கிறதா தான் பார்க்கப்படுது.
மக்கள்
இதை வச்சுக்கிட்டு இந்த ஊடகங்கள் நல்ல ஒரு பெரிய நரேட்டிவை தான் நீங்க சொல்றது போல உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. முன்முனை போட்டி மும்முனை போட்டின்னு நாம் தமிழரை தவிர்க்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், 2016 போட்டியிட்டோம், அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி இருந்துச்சு, பாமக தனித்து போட்டியிட்டுச்சு, அன்னைக்கும் நீங்க நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிங்க. சரி, அன்னைக்கு 1.1 பரவாயில்ல. அதுல இருந்து 2019 அது வரைக்கும் தொடர்ச்சியா இப்ப எப்படி களமாடுறாரோ அண்ணன் சீமான் அதே மாதிரிதான் களமாடினார். நாம் தமிழர் கட்சி இப்படிதான் செயல்பட்டுச்சு. 2019 இவங்க நிறைய வாங்குவாங்கன்னு யாராவது சொன்னாங்களா?
இல்லை, 1.1 விட பின்னாடி போயிடும் அப்படின்னு
அதை கூட வாங்க மாட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனா 4 மடங்கு வளர்ச்சி வந்துச்சு. சரி, அது வந்துச்சு, இது வரைக்கும் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமே அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு 2021 அதை விட அதிகமா வாங்குவோம்னு சொன்னாங்களா?
இல்லை,
அதே அந்த 3.8 கூட தக்க வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், முடியாது அப்படின்னாங்க. ஆனா என்ன நடந்துச்சு?
டபுள் ஆச்சு.
இப்படிதான் நடந்துகிட்டே வருது. 24 தான் சில ஊடகங்கள் தவிர்க்க முடியாம காமிக்க தொடங்கினாங்க.
ஆனா சிலர் வந்து இந்த கருத்து கணிப்புல புறக்கணிச்சாங்க. கடைசியில என்ன ஆச்சு? அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறிடுச்சு. அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறின பிறகும் நீங்க வந்து மும்முனை போட்டின்னு தவிர்த்துட்டு சொல்வீங்கன்னா அது உங்களோட அறியாமைன்னு தான் பார்க்க முடியும்.
ஆனால் சார், இது வரைக்கும் நீங்கள் சொன்ன இந்த 2016 to 24 வரைக்கும் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி. பட் 24 அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறினதுக்கப்புறம் 26 அதே புறக்கணிப்பு வந்து நாம் தமிழருக்கு வர்றதுன்றது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு சலிப்பையை ஏற்படுத்தியிருக்குல்ல. ஊடகம் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையே வந்து அழிச்சிருக்குல்ல.
ஊடகங்கள்ல இருக்கிற இந்த திமுகவின் கைகூகலிகளோட ஒரு காழ்ப்புணர்ச்சி அரசியல் தான் இது. அவங்களுக்கே ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கு. பெரியாரை திட்டக்கூடாது, பெரியாரை திட்டினா நான் உன்னை புறக்கணிப்பேன், இதெல்லாம் வந்து ஊடகங்கள்ல உட்காந்துக்கிட்டு செய்யறவங்க. ஊடகத்துல இருக்கிறவங்க யாரு, அவங்க பின்புலம் என்னன்னு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். தீகா திடல்ல இருக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒருத்தரோட நெருங்கிய உறவினர் வந்து ஒரு ஊடகத்தின் முதன்மை முகமாக உட்காந்துருந்தா எப்படி செயல்படுவாங்க?
தலைமை ஆசிரியராக இருக்கார்.
அப்ப அப்படிதானே இருக்கும். அப்ப எல்லாருக்கும் புரிஞ்சதுதான். அது மட்டும் இல்லாம இங்க சிலர் இன்னும் அரசியல் விமர்சகர் இல்லைன்னா அரசியல் கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு யாரெல்லாம் ஆதரவா இருந்தாங்களோ, உனக்கு என்னைக்கு சிக்கல் இருந்துச்சோ அன்னைக்கு குரல் கொடுத்தாங்களோ அவங்களே இழிவா பேசுவாங்க. இது வந்து பாக்குற எல்லாருக்குமே புரியுதுங்க. முன்னாடி மாதிரி இல்லை. இன்னைக்கு தட்டினா கையிலேயே எல்லாத்தையும் பாத்திர முடியுது. பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, மக்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனாலதான் இந்த மாற்றங்களும் நிகழுது. அதை பார்த்து அச்சத்துல ஒரு பக்கம் அச்சத்துல, இன்னொரு பக்கம் காழ்ப்புணர்ச்சியில, இதுலதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு கேவலமா இருந்தா இது வரைக்கும் தேர்தலையே சந்திக்காத விஜயை வந்து இவங்க மூணாவது முனையா ஏத்துக்கிறாங்க. ஆனா தனியாவே நின்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறின நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா எவ்வளவு கேவலமா இருக்கு இவங்க அரசியல் இல்ல அரசியல் புரிதல்ன்றதுதான்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல சார். நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சினிமாவில் பீக்கில் இருக்கும்போது உள்ளே வராரு, அவருக்கான அந்த விளம்பரம் வந்து தேடாமே அவருக்கு கிடைக்கும். அவரை பார்த்தா நமக்கு டிஆர்பி ஏறும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. மறுபுறம் சீமானவர் முக்கியமான விடயங்களை கை வைக்கும் போது தான் இந்த மாதிரி டிஆர்பி வந்து ஏறுற விஷயம்லாம் கிடைக்குது. குறிப்பாக நீங்கள் சொல்ல போனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முன்னாடி பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணதுனால தான் சீமானவருக்கு அந்த ஃபோக்கஸ் வந்து நெகட்டிவாக கொடுத்தப்பட்டாலும் கொடுக்கப்பட்டது. பட் விஜய்க்கு அப்படி இல்லைல்ல, ஒரு பெரிய ஹீரோ உள்ளே வராருன்றதுனால ஈஸியாக கிடைச்சிருது. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க?
இதே தான் கிட்டத்தட்ட கமலஹாசனுக்கும் நடந்துச்சுன்னு தான் நான் சொல்றேன். அப்பவும் இதே மாதிரி ஊடகங்கள் கமலஹாசன் எங்க போனாலும் என்ன கூட்டம் போட்டாலும் என்ன பேசினாலும் எல்லாத்தையும் நேரலையில உடனே காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரிய அளவுக்கு பார்த்தாங்க, ஏன்னா பெரிய நடிகர். அதே தான் விஜயும். என்ன நடந்துச்சு? கமலஹாசன் 2019 எப்படியோ வேட்பாளர் போட்டாரு, 21ல போட முடிஞ்சுதா?
சரத்குமார் கையில் கொடுத்தா
40 இடங்களை சரத்குமார் கொடுத்தாரு. சரத்குமார் எங்க போவார் 40 இடத்துக்கு?
அவருக்கு இருக்கிறது ஒரு தொகுதி இல்லை,
அப்புறம் எனக்கு 2 போதுங்கன்னு மீதியை கொடுக்குற நிலை வந்து இன்னும் சில கட்சிகளை சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணாருன்னு எல்லாரும் பார்த்தோம். அப்ப ஏற்கனவே என்ன நடந்துச்சுன்றதை பார்த்தோம். இன்னைக்கு திரும்ப விஜய்னு புதுசா இன்னொரு நடிகர் வராரு. கிட்டத்தட்ட எங்களை கேட்டா அந்த மாதிரி தான் இவரும் இவரோட கட்சியும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அது கூட பொறுத்திருந்து பார்ப்போங்கிறதுல எங்களுக்கு எந்த சிக்கல் இல்லைங்க. என்னன்னா நாங்க விஜயை கூட ஏத்துக்குவோம், உங்களை ஏத்துக்க மாட்டோம்னு ஒரு காழ்ப்புணர்ச்சியில இவங்க செயல்படும் போது தான் எவ்வளவு கேவலமா கொச்சையா இவங்களோட அரசியல் இருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. டிஆர்பி வந்து இப்ப விஜய் அந்த மும்முனைன்னு சொல்றத 4 முனைன்னு சொல்லி விஜயையும் வச்சுக்கிட்டா உங்களுக்கு டிஆர்பி அதனால குறைஞ்சிருமா?
நிச்சயம் குறையாது.
அப்புறம் என்ன இது எனக்கு புரியலையே.
திரும்ப திரும்ப இவங்க இதை பேசு பொருள் ஆக்குறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு தானே அது காட்டுது.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.